அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. முதலில் யூதருக்கும் பிறகு கிரேக்கருக்கும், அதாவது தீமை செய்யும் எல்லா மனிதருக்குமே வேதனையும் நெருக்கடியும் உண்டாகும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். கடவுள் நீதியின் தேவன், அவர் பாரபட்சமற்றவர். தன் கட்டளைகளை மீறி நெறிகேடாக செயல்படுகிற எல்லா மனிதர்களையும் அவர் தண்டிப்பார் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். அவர்கள் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழுகிற கிறிஸ்துவ மக்களாக இருக்கலாம், அல்லது வேற்று தெய்வங்களை வழிபடுகிற புறையினத்து மக்களாக இருக்கலாம். கடவுளின் மந்தையை மேய்ப்பதற்காக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மேய்ப்பர்களாக இருக்கலாம், அல்லது கடவுளின் வார்த்தையை உலகமெங்கும் எடுத்துச் செல்ல கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஊழியர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் கடவுளின் கட்டளையை மீறி செயல்படுகிற அத்தனை மக்களும் கடவுளால் தண்டிக்கப்படுவார்கள் என்ற ஒரு அழகான கருத்தை இங்கு சொன்ன புனித பவுல் முதலில் யூதர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். கடவுளின் கட்டளையை மீறி செயல்படுகிற அத்தனை மக்களையுமே கடவுள் தண்டிப்பார், ஆனால் முதலில் யூதர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று புனித பவுல் இங்கு அழகாக குறிப்பிடுகிறார். ஏனென்றால் இந்த யூதர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் பதினோராவது இறை வார்த்தையும் புனித யோவான் எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகிறது. கடவுளின் பிள்ளைகளாக தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த யூதர்கள் கடவுளின் மகனாகிய இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாததால் இந்த யூதர்கள் முதலில் தண்டிக்கப்படுவார்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். கடவுளால் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொள்ளப்பட்ட இந்த யூதர்கள் தன் ஒரே மகனை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாததால் கடவுள் இந்த யூதர்களை முதலில் தண்டிப்பார் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இரண்டாவதாக, உலகில் உள்ள எல்லா மக்கள் இனங்களிலும் கடவுள் இந்த யூதர்களை மிகவும் அதிகமாக அன்பு செய்து இவர்களை தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்டு மோசே வழியாக இவர்களுக்கு திருச்சட்டத்தை கொடுத்தார். எனவே இந்த யூதர்களுக்குள் ஒரு தவறான கருத்து இருந்தது. நாங்கள் கடவுளின் பிள்ளைகள், கடவுள் எங்களை தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்டிருக்கிறார், மேலும் மோசே வழியாக கடவுளின் திருச்சட்டத்தை பெற்ற ஒரே மக்களினம் நாங்கள் தான். எனவே கடவுளின் பிள்ளைகளாக நாங்கள் இருப்பதால் கடவுளின் திருச்சட்டத்தை பெற்ற மக்களாக நாங்கள் இருப்பதால் கடவுள் எங்களை தண்டிக்க மாட்டார் என்ற ஒரு தவறான எண்ணம் யூதர்களுக்குள் இருந்தது. ஆனால் கடவுளின் திரு சட்டத்தை பெற்ற யூதர்களும் கடவுளின் திருச்சட்டத்தை மீறி நெறிக்கேடாக செயல்படுகிற பொழுது கடவுள் அவர்களையும் தண்டிப்பார் என்றுதான் புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். திருச்சட்டத்தை பெறாத மக்களை கடவுள் இரண்டாவதாக தண்டிப்பார். ஆனால் திருச்சட்டத்தை பெற்றும் திருச்சட்டத்தை மீறி செயல்படுகிற மக்களை கடவுள் முதலில் தண்டிப்பார் என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளின் கட்டளையை மீறி இந்த உலகில் நெறிகேடாக நாம் செயல்படும் போது கடவுள் இந்த உலகிலும் நம்மை தண்டிப்பார், மறு உலகிலும் நம்மை தண்டிப்பார் என்பதை மறந்து விட வேண்டாம். நாம் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துவ மக்களாக இருக்கலாம், இயேசுவை வணங்கி ஆராதிக்கிற கிறிஸ்துவ மக்களாக இருக்கலாம். கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாமும் கடவுளின் கட்டளையை மீறி நெறிகேடாக செயல்படுவோம் என்று சொன்னால் முதலில் நாம் தாம் தண்டிக்கப்படுவோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் இந்த உலகில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து, அதிலும் பிறரை அன்பு செய்கிற அந்த கட்டளையை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் நாம் ஒளியின் மக்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய அன்பிற்கு நன்றி நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து, அதிலும் பிறரை அன்பு செய்கிற கட்டளையை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் நாங்கள் ஒளியின் மக்களாக, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, குழந்தை பாக்கியத்துக்காக உம்முடைய பாதத்தில் கண்ணீரோடு செபிக்கிற ஒவ்வொரு மகளுக்காகவும் ஒவ்வொரு மகனுக்காகவும் செபிக்கிறோம். அப்பா பிதாவே, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம், உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் அப்பா, குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு மகளுக்கும் இந்த நாளில் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து தேவரீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அதிலும் குறிப்பாக அப்பா, குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கிற கங்கா ராஜா என்கிற அந்த அன்பு சகோதரருக்கும் இந்த நாளில் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவரை ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம். அப்பா பிதாவே, குடும்பத்தை நடத்த போதுமான வருமானம் இல்லை, நல்ல வேலை இல்லை என்று சொல்லி உம்முடைய பாதத்தில் கண்ணீரோடு செபிக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் அர்ப்பணித்து செபிக்கிறோம் அப்பா. அப்பா பிதாவே, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் இந்த நாளில் இந்த பிள்ளைகள் எதிர்பார்த்ததை விட நல்ல வேலையை இந்த பிள்ளைகளுக்கு தேவரீர் கொடுத்து, இந்த நாளில் இந்த நாளில் இந்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலையை கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அப்பா பிதாவே, தொழிலில் போதுமான ஆசிரியர் இல்லை என்று சொல்லி உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற அந்த மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் இந்த நாளில் இந்த மக்கள் தொழிலில் மிகுந்த ஆசிரை காணும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த நாளில் இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இந்த மக்கள் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.